ஆஹ் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து பிரச்சனைக்கும் முடிவு தரும் ஒரு நரசிம்மரோட ஸ்லோகம். வீட்டில் இருக்க பேட் வைப்ரேஷன்ஸாக இருக்கட்டும், இல்லை வேற எந்த விதமான இதுவாக இருக்கட்டும், டிஸ்டர்பன்ஸாக இருக்கட்டும், நம்ம எடுக்கிற ஸ்டெப்ஸுக்கு வந்து எந்த விதமான பிரேக்ஸ் போடுற மாதிரி இருந்தாலும் சரி, இந்த ஸ்லோகத்தை சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்க சகல பிரச்சனையும் வந்து நிவர்த்தி ஆகும். அது மட்டும் இல்லாமல் வந்து வீட்டில் வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் கிரியேட் ஆகும். நம்மளோட காரிய தடைகள் எல்லாமே வந்து வீட்டில இருந்தே வந்து நம்ம உடைக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கும். ஸோ இந்த ஸ்லோகத்தை சொல்லின்னு வாங்க. ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். திரும்பியும் சொல்கிறேன், ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். திரும்பியும் சொல்கிறேன், ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். இந்த ஸ்லோகத்தை வந்து காலையில் பிரம்ம முகூர்த்த டைம்லையும் சாயங்காலம் பிரம்ம முகூர்த்த டைம்லையும், பிரம்ம முகூர்த்தன்றது காலையில் வந்து நாலரைலேருந்து ஆறு, சாயங்காலம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சரைலேருந்து ஆறு, இந்த ரெண்டு நேரத்துலையும் வந்து விளக்கேற்றி வச்சுட்டு இந்த ஸ்லோகத்தை சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா நம்ம வீட்டுள்ள வந்து மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் கிரியேட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்க நெகட்டிவ் எனர்ஜி, நெகட்டிவ் தாட்ஸு, வீட்டில் வேறு ஏதாவது இது இருந்தாலும் அது இதுவாகும். கணவன் மனைவிக்குள்ளே இருக்க பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி வீட்டில் இருக்கிற நல்லா இதுவாகி பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் கிரியேட் ஆகும். கிரியேட் ஆகிறதோட மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் அடுத்தடுத்த படிக்கு போகிறதுக்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைக்கும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்க ரொம்ப கம்மியாக பார்க்குறீங்க. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.